அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, மனித வாழ்க்கையில் சிரமங்கள் இல்லாமல் யாரும் வாழ்ந்ததில்லை. சில நேரங்களில் நமக்கு தயாராக இருக்காமல், எச்சரிக்கையில்லாமல் திடீரென்று சோதனைகள் வந்து விடுகின்றன. திடீரென்று மனதை பிடித்துக் கொள்ளும் கவலை, காரணமே தெரியாத பயம், வழி தெரியாத பிரச்சனை, உடனடியாக நிறைவேற வேண்டிய அவசியமான தேவை, இப்படி வாழ்க்கை ஒரு நொடியில் திசை மாறும் தருணங்களை நாம் அனைவரும் சந்தித்திருக்கிறோம். அந்த நேரங்களில் நம் மனம் அமைதியை இழந்து, என்ன செய்வது, யாரிடம் சொல்வது, எங்கே போவது என்று தடுமாறி நிற்கிறது. இப்படிப்பட்ட தருணங்களில் ஒரு முஸ்லிமுக்கு மிகப்பெரிய ஆறுதலும் மிகப்பெரிய பலமும் அல்லாஹ்வை நோக்கி திரும்புவது தான். இன்றைய இந்த பதிவில் திடீர் சிரமங்களின் போது, திடீர் கவலைகளின் போது, மிகவும் அவசியமான தேவைகள் உருவாகும் நேரங்களில் நாம் செய்து பார்க்க வேண்டிய ஒரு அழகான, ஆழமான, மனதை உருக்கும் அமலைப் பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த அமலை செய்தவர்கள் யாரும் நிராசையுடன் திரும்பியதில்லை என்று மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஏனென்றால் இந்த அமல் முழுக்க முழுக்க குரானின் சாரத்தை அடிப்படையாக கொண்டது. முழு குரானின் சுருக்கம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால், அது சூரத்துல் பாத்திஹாவில் இருக்கிறது என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். அந்த சூரத்துல் பாத்திஹாவின் உயிராக, அதன் மையமாக இருக்கக்கூடிய ஒரு வசனம் தான்
إياك نعبد وإياك نستعين
என்ற வசனம். இந்த வசனத்தின் அர்த்தத்தை நாம் ஒரு நொடிக்கு மனதில் ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். யா அல்லாஹ், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். மனிதன் எல்லா கதவுகளும் மூடப்பட்டதாக நினைக்கும் போது, உண்மையில் ஒரே ஒரு கதவு மட்டும் எப்போதும் திறந்திருக்கும். அது அல்லாவின் கதவு. அந்த கதவை தட்டுவதற்கான வார்த்தைகளே இந்த வசனம். இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து செய்யப்படும் ஒரு சிறப்பு நபீலான தொழுகை தான் இந்த அமல். இந்த அமலை நாம் காலையில் தொழக்கூடாத நேரங்களை தவிர்த்து வேறு எந்த நேரத்திலும் செய்யலாம். முதலில் 2 ரகாத் நபீலான தொழுகைக்கு நியத் வைத்துக் கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், உன்னிடத்தில் என் கவலையை எடுத்துச் செல்ல, என் தேவையை உன்னிடம் வைக்க, இந்த 2 ரகாத் நபீலான தொழுகையை நான் தொழுகிறேன் என்ற மன எண்ணத்தோடு நியத் செய்தால் போதும். தொழுகையை ஆரம்பிக்கும் போது வழக்கம்போல் சனா ஓதுகிறோம். அதன் பிறகு அல்ஹம்து சூராவை ஓத
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. ملك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
ஆரம்பிக்கிறோம். இந்த இடத்திற்கு வந்தவுடன் நாம் அடுத்த வசனத்திற்கு உடனே செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே தான் இந்த அமலின் உயிர் இருக்கிறது. இந்த
إياك نعبد وإياك نستعين
என்ற வசனத்தை மீண்டும் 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 எண்ணிக்கையை கணக்கிடாமல் ஓத வேண்டும். எத்தனை முறை ஓத வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. ஏனென்றால் இது உதடுகளுக்கான அமல் அல்ல, இது இதயத்துக்கான அமல். யா அல்லாஹ், என் கவலையை நீ கேட்டு விட்டாய். யா அல்லாஹ், என் பிரச்சனைக்கு நீ தான் தீர்வு. யா அல்லாஹ், என் தேவையை நிறைவேற்ற உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்ற நம்பிக்கை மனதில் நிரம்பும் வரை, மனம் மென்மையாகி கண்களில் நீர் வரும் வரை, உள்ளத்தில் ஒரு இனிய நிம்மதி இறங்கும் வரை இந்த வசனத்தை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஒரு கட்டத்தில் நம் மனம் தானாகவே சொல்வது போல இருக்கும். அல்லாஹ் என் கவலையை ஏற்றுக்கொண்டான். அல்லாஹ் என் துஆவை கேட்டுவிட்டான். என் பிரச்சனைக்கு தீர்வு வந்து விடும் என்று. அந்த நிம்மதி வந்ததும், அந்த திருப்தி வந்ததும், அங்கேயே இந்த வசனத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும். பிறகு அல்ஹம்து சூராவின் மீதமுள்ள வசனங்களை தொடர்ந்து ஓத
اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم. غير المغضوب عليهم ولا الضالين.
வேண்டும். அதற்கு பிறகு ஒரு துணை சூரா ஓதி ருக்கு சஜ்தா செய்து முதல் ரகாத்தை முடிக்கிறோம். பின்னர் இரண்டாவது ரகாத்திற்காக எழுந்து மீண்டும் அல்ஹம்து சூராவை ஓத ஆரம்பிக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. ملك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
மீண்டும் இங்கே வந்தவுடன் அதே போல இந்த வசனத்தை மீண்டும் மீண்டும் ஓத வேண்டும். முதல் ரகாத்தில் எப்படி மனம் உருகி கவலைகளை அல்லாஹ்விடம் வைத்து ஓதினோமோ, அதே உணர்வோடு அதே நம்பிக்கையோடு இரண்டாவது ரகாத்திலும் இந்த வசனத்தை ஓத வேண்டும். யா அல்லாஹ், நீ என் கவலையை நீக்குவாய். யா அல்லாஹ், என் தேவையை நீ பூர்த்தி செய்வாய் என்ற உறுதியான நம்பிக்கை மனதில் பதியும் வரை ஓத வேண்டும். அந்த நிம்மதி வந்ததும் மீதமுள்ள அல்ஹம்து சூராவை முடித்து துணை சூரா ஓதி ருக்கு சஜ்தா செய்து தொழுகையை முழுமையாக முடிக்க வேண்டும். தொழுகையை முடித்த பிறகு அல்லாவின் முன்னால் கைகளை உயர்த்தி மனம் உருகி துஆ செய்ய வேண்டும். வார்த்தைகள் அழகாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மொழி பெரியதாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் இதயம் பேசட்டும். உங்கள் கண்ணீர் பேசட்டும். உங்கள் வலி பேசட்டும். அல்லாஹ் இதயத்தின் மொழியை மிக நன்றாக அறிந்தவன். இந்த தொழுகை உண்மையிலேயே ஒரு அற்புதமான தொழுகை என்று சொல்லப்படுகின்றது. இந்த தொழுகையை யார் யார் தொடர்ந்து செய்து வருகிறார்களோ அவர்கள் ஒருபோதும் நிராசையுடன் திரும்பியதில்லை. எந்த தேவைக்காக இந்த தொழுகையை தொழுதார்களோ அந்த தேவை அல்லாவின் அனுமதியுடன் நிறைவேறாமல் போனதில்லை என்று அனுபவம் பெற்றவர்கள் கூறுகின்றார்கள். அன்பிற்கினியவர்களே, சோதனைகள் நம்மை உடைக்க வருவதில்லை. அவை நம்மை அல்லாவின் அருகில் கொண்டு செல்ல வருகிறவை. கவலைகள் நம்மை அழிக்க வருவதில்லை. அவை நம்மை துஆ செய்ய வைக்க வருகிறவை. இந்த அமலை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை அல்ல, ஒவ்வொரு தேவை நேரத்திலும் செய்து பாருங்கள். அல்லாஹ்விடம் கேட்டு பெறக்கூடிய அந்த இனிய பாக்கியத்தை, அந்த மன நிம்மதியை, அந்த நம்பிக்கையை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இப்படிப்பட்ட பயனுள்ள மார்க்க பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.